V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் பொருளாதாரத்திலும் சுகாதாரத்திலும் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் நம்முடைய பெரியவர்கள், அறிந்தவர்கள் கூறுகிறார்கள், நாம் ஓட்டல்கள் பக்கம் அதிகமாக போகக்கூடாது, நாம் வீட்டு சாப்பாட்டை சாப்பிட வேண்டும். ஆம்பூர், வாணியம்பாடி, சென்னை போன்ற இடங்களில் ஹோட்டல்கள் ஆயிரக்கணக்கில் தோன்றிவிட்டிருக்கின்றன. பலவிதமான ஹோட்டல்கள், பலவிதமான உணவு, பலவிதமான டேஸ்ட், மட்டன், சிக்கன், வெஜிடேரியன் உணவுகள் எல்லோரையும் தம் பக்கம் இழுக்கின்றன. ஆனால் நாம் ஒன்றை மறந்து விடுகிறோம். இவற்றில் லாபம் கம்மி, நஷ்டம் அதிகமாக இருக்கிறது. நாம் எந்த உணவு சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக ஐம்பது வயதை கடந்து விட்டவர்கள் எப்படி பட்ட உணவை சாப்பிட வேண்டும் என்று அவர்களுடைய அனுபவத்தால் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சுவைமிக்க உணவுகளை சாப்பிட வேண்டுமா என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய உடல்நிலை பாதிக்கும். நாம் ஆஸ்பத்திரிக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். ஆஸ்பத்திரியில் என்ன நடக்குது நடக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒரு காலம் இருந்தது, ஆம்பூரில் இரண்டே டாக்டர் இருந்தார்கள், ஒரு ஆஸ்பத்திரி இருந்தது, அரசாங்க ஆஸ்பத்திரி. இப்போது என்ன நிலை? எத்தனை ஃபார்மசிகள், எத்தனை ஆஸ்பத்திரிகள், எத்தனை டாக்டர்கள், இவர்களெல்லாம் மக்களுடைய நோய்வாய்களை சுகப்படுத்துகிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் மக்கள் எப்படி பணத்தை இழக்கிறார்கள் என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆகவே நாம் நம்மை நோயிலிருந்து காப்பாற்றிக் கொண்டால் நம்முடைய பணமும் பறிபோகாது, நம்முடைய உடல்நிலையும் குலையாது. ஆகவே நாம் ஒன்றை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த வீடியோ மூலமாக V M K news and views மற்றும் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய குரூப்களில் இருக்கும் தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வீட்டு சாப்பாட்டை சாப்பாடு சாப்பிடுங்கள். ஹோட்டல்களுக்கு எப்போதாவது ஒரு முறை செல்லலாமே தவிர அதை ஒரு பழக்கமாக செய்து கொள்ளக்கூடாது என்பதுதான் நமக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்கும் கருத்து என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி.